ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவத்கீதை 2வது அத்தியாயம் 7வது ஸ்லோகத்தில் அர்ஜுனன் எப்படி பகவான்கிட்ட சரணாகதி பண்ணிண்டு என்னை சிஷ்யனாக ஏற்றுக்கோ கிருஷ்ணா அப்படின்னு சொல்கிறான் அப்படிங்கிற ஸ்லோகத்திலேருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். கார்பண்ய தோஷோ உபஹத ஸ்வபாவः பிருச்சாமி த்வாம் தர்ம சம்மூடசேதாः யத் ஸ்ரேயः ஸ்யான் நிச்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தே அகம் ஷாதி மாம் துவாம் பிரபன்னம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன், கிருஷ்ணா நான் கார்பண்யம் அப்படிங்கிற தோஷத்தினால மூடப்பட்டு எது செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு குழம்பி போயிருக்கேன் கிருஷ்ணா, தயவு பண்ணி சிஷ்யஸ்தே அகம் ஷாதி மாம் துவாம் பிரபன்னம், என்ன சிஷ்யனை ஏற்றுக்கோ, சிஷ்யனா ஏற்றுண்டு எனக்கு எது ஸ்ரேயா எஸ் ஸ்ரேயா எது ஸ்ரேயஸோ அதை நீ சொல்லு அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சதுனால தான் இவ்வளவோ பெரிய பகவத்கீதை அப்படிங்கிற உபனிஷத் சாரம் நம்மளுக்கெல்லாம் கிடச்சிது இல்லையா? இப்போது பகவான் மகரிஷி பதஞ்சலி நம்மளுக்கு அந்த பகவான் யார் அப்படிங்கிறத அடுத்த சூத்திரத்தில் நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துருக்கார். சஹ பூர்வேஷாம் அப்படி குருஹு காலேன அனவச்சேதாத் அப்படின்னு சொல்லிட்டு, சஹான்னாக்க பரமாத்மா. அந்த பரமாத்மா யார்? பூர்வேஷாமபி குருஹு, சிருஷ்டி பிராரம்பத்திலிருந்து அந்த பகவான் தான் ஜெகத்குருவாக இருந்துட்டுருக்கார். அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேட்டாக்கா, காலேன அனவச்சேதாத், அவர் காலத்துக்கு கட்டுப்பட்டவர் கிடையாது. காலத்தினால பரமாத்மாவை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால தான் சஹ பூர்வேஷாம் அப்படி குருஹு காலேன அனவச்சேதாத் அப்படின்னு சொல்லிட்டு அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பரமாத்மா தான் ஜெகத்குருவாக இருந்துட்டுருக்கார் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா? அப்போ அடுத்தது பரமாத்மாவுடைய வாச்சகம் எப்படியா இருக்கும், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தஸ்ய வாச்சகா பிரணவஹா அப்படின்னு சொல்கிறார். ஸோ அந்த பரமாத்மா பிரம்மம் பரபிரம்மம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பரபிரம்மத்தினுடைய வாச்சகம் பிரணவம் தான், அந்த ஓம்காரம் தான் அந்த பிரம்மத்தினுடைய வாச்சகம், பரமாத்மனுடைய வாச்சகம். ஸோ இதுதான் நம்ம ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈஸ்வர பிரணிதானாத்வாங்கிற சூத்திரத்திலிருந்து சொல்லிட்டு வந்துட்டுருக்கார் இல்லையா? இப்போது பகவானும் இந்த பிரணவத்தை பற்றி ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். 17வது அத்தியாயத்தில் 23வது ஸ்லோகம்.
ஓம் தத் சதிதி நிர்தேஷः பிரம்மணஸ்த்ரிவித ஸ்மிருதः பிராமணாஸ்தேன வேதாश्च யஜ்ஞாश्च விஹிதாः புரா அப்படின்னு சொல்லிட்டு பிராமணர்கள்லாம் வேதங்கள் யஜ்ஞங்கள்லாம் எப்படி ஆரம்பிக்கிறா? பிரணவத்தில் தான் ஆரம்பிக்கிறாங்க. ஏன், எதனால அந்த பிரணவத்தில் தான் எல்லாமே ஆரம்பிக்கிறதுன்னு கேட்டாக்க, இந்த ஜகத்துக்கு ஆதாரமே அந்த பிரணவம் தான். அந்த பிரணவத்தை 3 பாகமாக ஆக்கியிருக்கா. எப்படி அந்த 3 பாகங்கள் அப்படின்னு கேட்டாக்க, அது ஓம் அப்படிங்கிறது முதல் பாகம், தத் ரெண்டாவது பாகம், சத் மூணாவது பாகம். ஸோ அந்த ஓம் தத் சத் அப்படிங்கிற 3 பாகங்களாக அந்த பிரம்மம் பிரிஞ்சிருக்கு. அதாவது 3 பாகங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த 3 பாகங்களாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரம்மத்தினுடைய ஆதாரத்தில் தான் எல்லாமே இந்த ஜெகத்தே நடந்துட்டுருக்கு. சிருஷ்டி பிராரம்பத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டுருக்கு. அதனால தான் பிராமணாஸ்தேன வேதாश्च யஜ்ஞாश्च விஹிதாக புரா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் பிராமணர்கள் யஜ்ஞங்களையும் வேதங்களையும் ஓம்ங்கிறதுல தான் ஆரம்பிக்கிறா. அதில் ஆரம்பித்தாதான் அது இதுவாக இருக்கும், சத்தாக இருக்கும். அதோட ஓம் ஓம் தத் சத் அப்படிங்கிறது தான் முழுக்க பரமாத்மாவுக்கு அர்ப்பணம் அப்படிங்கிற ரீதியில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு 17வது அத்தியாயத்தில் சொல்லியிருக்கார் இல்லையா? இப்போது இந்த மாதிரி பரமாத்மா தத்துவத்தை அப்படி சொல்லிட்டு வரும்பொழுது நம்ம எப்படி அந்த பரமாத்மாவை பாவனை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பதஞ்சலி மகரிஷி இன்னும் அடுத்ததில் சொல்ல போகிறார். இன்னும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறலாம்.